அந்த மைக், கார்ட்லெஸ் மைக்.
அருமையான ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் அனைவரும் ஒரு தேசிய கடமையை முடித்து ஒரு பெரிய ஜனநாயக திருவிழாவில் பங்கேற்று அந்த மூன்றாம் நாளிலே இங்கு அனைவரும் கூடியிருக்கின்றோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மேடை மயக்கம் கூட இங்கே இருக்கிறது. ஜோக்கா சரிங்க, இந்த புத்தகத்திற்கான வாழ்த்துறையா அல்லது இதற்கு முன்பின் நடந்த அறிமுக விழாவாக அருமை தோழர் எழுத்தாளர் திரு உதயசங்கர் அவர்களை சாகித்ய அகாதமியின் பாலபுரஸ்கார் விருது பெற்ற எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களை வாழ்த்துவதா, தொடுவானத்தை வாழ்த்துவதா, இப்படி ஒரு சின்ன மேடை மயக்கத்தினுடனே நான் உங்கள் முன் நிற்கின்றேன். நிச்சயமாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன், தொடுவானத்திற்காக ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை இப்பொழுது நீங்கள் கொடுக்கலாம். பாராட்டப்பட வேண்டியவர்கள். 14வது நிகழ்வு 2022 தொடங்கி தொடர்ந்து 14வது நிகழ்வை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பதற்கு நாம் நிச்சயமாக அவர்களை பாராட்ட வேண்டும். ஒரு இலக்கிய அமைப்பை சார்ந்தவன் என்ற முறையிலும் இதை கூறிக்கொள்கின்றேன். ஒரு இலக்கிய மாணவனாகவும் இதை கூறிக்கொள்கின்றேன். இதில் முக்கியமான நெல்லை தேவன் அவர்களையும் சரி, எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. எனது கல்லூரியிலே என்னுடைய துறைக்கு வந்து என்னை அணுகினார். அது ஞாபகம் இருக்குமா என்பது தெரியவில்லை. நாங்கள் சந்தித்தோம். இலக்கியத்திற்காக என்ன பண்ணுவோம் என்று ஒரு சின்ன உரையாடல் செய்வோம் வாருங்கள் அப்படின்னு சொன்னதோடு அதுக்கப்புறம் செயலில் காட்டினார்கள். தோழர் மாரிமுத்து அவர்களும் சரி, இதில் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக எனக்கு இருந்து கொண்டிருப்பவர், இது முகம் காட்டாதவர், பின்புலத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிற எனது அருமை நண்பர் செல்வின் அவர்கள். அவருக்கு ஒரு ஆசை எப்பொழுதுமே உண்டு. நோபல் பரிசு பெறுகிறார்களே, நோபல் பரிசு பெறுகிற எழுத்தாளர்களை எந்த அளவுகோலின் கீழ் அவர்களை தேர்வு செய்கிறார்கள்? அதற்கு நாம் எதுவும் குறைந்தவர்களாக இருக்கின்றோமா? நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரியான அரங்குகளை நாம் பயன்படுத்தினால் என்ன என்றுதான் சொல்லிக்கொண்டே இருப்பார். அதற்கு முகாந்திரமாக நான் நினைக்கின்றேன், இப்படி விருது பெற்ற எழுத்தாளர்களை அழைத்து அவர்களுடன் உரையாடுவது என்பதும், அவர்களுடைய உரையை கேட்பது என்பதும், அந்த வாசிப்பு அனுபவத்தை பகிர்ந்து கொள்வது என்பதும் மிக பொருத்தமான மிக சிறப்பான விஷயமாக நான் கருதுகிறேன். கைத்தட்டலாம் இந்த நேரத்தில் திரு உதயசங்கர் அவர்களுக்கும். ஏன்னா இங்கு எழுத்தாளர்கள் அதிகமாக கூடியிருக்கின்றோம். அது மட்டும் இல்ல, பாராட்டுக்கு உரிய திரு RK அவர்கள் இருக்கிறார். இங்க நம்மளுடைய ஆல் இண்டியா ரேடியோனுடைய இயக்குனர் அவர்கள், அவர் நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியவர். அவர் அத்தனை நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார் அமைதியாக, ஒரு அமைதி புரட்சி மாதிரி. எனக்கு தெரியும் அவருடைய துறையில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பிரஷர், அதாவது அழுத்தமும் ஒடுக்குமுறையும் கூட நான் சொல்லலாம். அதையெல்லாம் தாண்டி அவர் செய்து கொண்டிருக்கிறார் பல விஷயங்களை. இப்படி இலக்கியத்திற்காகவும் இலக்கிய நிகழ்வுகளுக்காகவும் இலக்கிய நிகழ்வுகளை பற்றியும் தொடர்ந்து ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருப்பது மிக ஆரோக்கியமான விஷயமாக நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட சூழலிலே 2008 என்று நினைக்கின்றேன், தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கும் பொழுதே யாரை பற்றிய அறிமுகம் எனக்கு கிடைத்தது என்றால் திரு உதயச்சந்திரன் அவர்களுடைய அறிமுகம் கிடைத்தது. அவரை பற்றி அவர் பேசுகிறோம். எனது கல்லூரிக்கு அவர் சிறுகதை பட்டறை ஒன்றை நடத்த வேண்டும் என்று அழைத்து அது ஒரு வெற்றிகரமான சிறுகதை பட்டறை நடத்தினோம். அப்பொழுதுதான் அவரை பற்றி நான் அந்த ஆண்டு அவருக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய விருது கூட கிடைத்தது. என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் பிரிதொரு மரணத்திற்கு நினைக்கின்றேன். உங்கையா? எனது நினைவு சரியாக இருக்கிறது. அவருக்கு அந்த ஆண்டு அந்த விருதும் கிடைத்தது. அப்படிப்பட்ட நிலையிலே நான் அன்றிலிருந்து இவரை பார்க்க வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தது. இன்று அது வாய்த்தது. 2008இலிருந்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தது இன்று வாய்த்தது. என்னுடைய அறிவுகள், என்னுடைய சில நிகழ்வுகளை தள்ளி வைத்து விட்டு தான் இந்த நிகழ்வுக்கு நான் வந்தேன். முக்கிய காரணம் ஒன்று, திரு உதயசங்கர் அவர்களை பார்க்க வேண்டும். மற்றொன்று, இந்த ஆதனின் பொம்மை புத்தகம். கீழடியோடு என்னுடைய அந்த ஈர்ப்பு. கீழடி ஆய்வு நடக்கும் பொழுது நான் கீழடிக்கு சென்றேன். அது தொடங்கும் போதும் சென்றேன், அது காட்சிப்படுத்தப்படும் போதும் சென்றேன், தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றேன். போகும் பொழுதெல்லாம் புது புது அனுபவம், போகும் போதெல்லாம் என்னை நானே தெரிந்து கொள்கின்ற அனுபவம். ஒரு தமிழனாக இந்த தமிழன் ஒரு இந்தியனாக எப்படி என்னை பொருத்தி பார்த்து கொள்வது என்பதை நான் ஒரு எழுத்தாளனாகவும் ஒரு கவிஞனாகவும் கூட உணர்கிறேன் இந்த பொழுதிலும் கூட. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு கீழடி. அந்த கீழடியின் பின்புலத்தை சிந்து சமவெளி நாகரிகம் வரைக்கும் இழுத்து அந்த கால ஓட்டத்தை, அது வரலாறு மயக்கம் என்று அவர் குறிப்பிட்டார். நான் அதை கால மயக்கம், ஒரு வரலாற்று தொடர்ச்சி என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். நான் வரலாற்றின் தொடர்ச்சி, நீங்கள் வரலாற்றின் தொடர்ச்சி, நாம் வரலாற்றின் தொடர்ச்சி. இந்த கால மயக்கம் எல்லாம் ஒரு மயக்கம். இதுவேதான் ஒரு கதையாடலில் கதை சொல்லிக்கான நுட்பமாகவும் இருக்கிறது. இங்கே நான் மார்க்யூஸை மேஜிக்கல் ரியலிசம் என்று லத்தீன் அமெரிக்க இலக்கியத்திலிருந்து மிக அருமையாக அந்த தொழில்நுட்பமும் சரி அந்த கதை நுட்பமும் வெளிவந்ததே, அது மாதிரியான கதைக்களம் இங்கே இருக்கிறது. அது மாதிரியான தொழில்நுட்பம் இங்கே மேஜிக்கல் ரியலிசம், ஒரு கால மயக்கத்தை சார்ந்த கதையாடல். அங்கு எந்த இடைவெளி குறைகிறது? நிகழ்காலமும் அந்த ரிமோட் பாஸ்டின் தொலைதூரத்து காலமும் அந்த இடைவெளியை குறைத்துக் கொள்கிறது அங்கே, இல்லது இணைகிறது அங்கே. இதுதான் அந்த கதை நுட்பத்தினுடைய மிகப்பெரிய சாத்தியமும் நம்மை வசப்பட வைக்கக்கூடியது. அந்த ஃபேண்டசி. அடுத்ததாக ஃபேண்டசி என்பது கண்டிப்பாக இந்த மாதிரி கதைகளிலே சிறுவர் கதைகளுக்கு ஃபேண்டசி இல்லாமல், ஃபேண்டசி என்பது ஒரு மாயத்தன்மை. இந்த மாயத்தன்மையும் மாயத்தன்மையை ஒற்றிய கதாபாத்திரங்களும் இது இல்லாமல் அது சாத்தியமில்லை. அப்படிப்பட்ட மாயத்தன்மையை இந்த ஆதன் என்கிற, என்ன சொன்னார்களே, கண்ணை விழித்து பார்த்தால் ஆதன் பக்கத்திலே படுத்திருப்பது தோன்று. இந்த ஆதன் என்கிற கதாபாத்திரம் இதற்கு முன்பே எனக்கு மிகவும் என்னுடைய பள்ளி பருவத்திலே இந்த பேரோடு நான் மிகவும் இணக்கமானவன். ஒரு சேர மன்னனின் பெயர் அது ஆதன். தொல்காப்பியத்திலே பதிவு பண்ணப்பட்ட பெயர் அது. அப்படிப்பட்ட பெயரை ஆதனின் பொம்மை. இதுதான் ஆர்கிடைப் என்று சொல்லுவோம், ஆந்த்ரோபாலஜிக்கல் ஸ்டடின்னு சொல்லுவோம். நான் ஆர்கியலாஜிக்கலா நம்மளுடைய தொன்மத்தை எப்படி கட்டமைப்பது? இந்த தொன்மம் இரண்டு வகைகளில் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, இந்த ஆதன் என்கிற அந்த தமிழ் சேர மன்னனின் பெயராக, இன்னொன்று பொம்மை என்கிற அந்த ஆர்கிடைப். ரெண்டும் ரெண்டு ஆர்கிடைப்ஸ். இது ரெண்டும் ஒன்றாக இணைந்து சமகாலத்து கேப்டன் பாலு, எனக்கு ஒடிசா பாலுவுடைய ஞாபகம் வருது.
ஒடிசா பாலு. ஏன்னா அவர் இல்லைன்னா அவருடைய இந்த கான்ட்ரிபியூஷன் இருக்கிறதே நம்மளுடைய ரேஸ் தேடுறதுக்கு மிகப்பெரிய விஷயம். சமீபத்தில் இறந்து போனவர், பெரிய இழப்பு அது. அப்படிப்பட்ட இந்த கதையாடல்களுக்குள்ளே இந்த புனைவு அப்படின்னு இன்னைக்கு காலையில ஒரு செய்தி எனக்கு குறுஞ்செய்தி வந்தது. What you can imagine is real அப்படின்னு. எது நீ கற்பனை பண்ண முடிகிறதோ அது உண்மையானது, நிஜமானது. அதுதான் அங்க அந்த கதை முழுக்க இருக்கிறது. இந்த கதை முழுக்க தமிழர்களுடைய ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள், நாம் எதையும் புதிதாக சொல்ல முடியாது என்பதுதான். செல்வின் அவருடைய பேத்தியோட ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு உரையாடல். செல்வினுடைய பேத்தி என்னை எப்படி அடையாளம் காணுவாள் என்றால், நான் ஒரு டைனோசருடைய நண்பன் என்று. ரொம்ப அருமையான குழந்தை அந்த குழந்தை. அந்த குழந்தைகிட்ட பேசுறதே எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். நான் சிறு குழந்தை எல்கேஜியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு போஸ்ட் டாக்டரல் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கற்பித்து கொண்டு இருக்கிற ஒரு நிலையில் இருந்தவன். ஆனா எது எனக்கு மிகவும் சவாலான விஷயம்னா, இந்த LKG, UKG, first standard, second standard இவங்களோட இந்த குழந்தைகளோட நான் பேசுறது தான், அவங்களோட நான் அளவலாடுறது தான் எனக்கு மிக சவாலான விஷயம். இது என் அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். அந்த குழந்தை சொல்றா, டைனோசர் எங்க அப்படின்ட்டு. அதான் நான் கையில வாக்கு போகும்போது கூட்டிட்டு போன கையை பிடிச்சிட்டு திடீர்னு என் கையை விட்டுட்டு ஓடி போயிடுச்சு டைனோசர் அப்படின்னு. அப்போ இந்த ஒரு கேள்வி அந்த குழந்தைகிட்ட வச்சேன், இப்போ நீங்க ஏமா நீ இப்படி கூட்டிட்டு போய் டைனோசர் ஓடிச்சா என்ன பண்ணுவேன்னு? உடனே சொன்னா, நான் ஒரு பெரிய நெட்டு கையில கொண்டு போவேன், அந்த நெட்டை போட்டு அப்படியே இழுத்துருவேன்ட்டு. இப்படி தொடர்ந்து நிறைய பேசணும். அதை நீங்க அந்த கற்பனையை பாருங்க, எது தூண்டுது? ஏற்கனவே தெரிந்த நெட்டு. எனக்கு வலை தெரியும், அந்த வலையை கொண்டு யாரை பிடிப்பேன்? டைனோசரை பிடிப்பேன். இதுதான் அந்த அறிமனம், காக்னிட்டிவ் மைண்ட் என்று சொல்லுவோம் நான். அறிமனம், உள்மனம் பற்றியெல்லாம் பேசுவார்கள். முக்கியமான ஒரு விஷயம் எல்லா கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் முக்கியமாக மிகவும் அருமையாக வேலை செய்வது எது என்றால் அறிமனம் தான். இந்த அறிமனம் கொண்டுதான் உங்களிடம் நான் உரையாடி கொண்டிருக்கின்றேன். அறிதல் பற்றிய மனம், தெரிந்து கொள்ள வேண்டியதை பற்றிய மனம், நான் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி உலக இலக்கியங்களோடு இந்த புத்தகத்தை நான் ஒப்புவிட்டு பார்க்க முடியுமா என்று யோசிக்கிறேன். கண்டிப்பாக பார்க்க முடியும். ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்டில் ஆரம்பித்து ஹாரி பாட்டராக இருக்கட்டும், அல்லது நார்னியா, கிரானிக்கிள்ஸ் ஆஃப் நார்னியா என்கிற அந்த கதைகளாக இருக்கட்டும், எல்லாமே குழந்தைகளை வைத்து பெரியவர்களுக்கு சொன்ன கதைகள்.
குழந்தை இலக்கியத்தில் இரண்டு வகை. குழந்தை குழந்தைக்காகவே, பெரிய குழந்தைகள் இவங்க சொன்ன மாதிரி குழந்தைகளுக்காக எழுதுவது. மூன்றாவதாக குழந்தை இலக்கியமும் பெரியவர்களுக்காக எழுதுவது. அனிமல் ஃபார்ம் அப்படிங்கிற அந்த புத்தகம் எல்லாம் அப்படிதான். விலங்குகளின் பண்ணை என்று எழுதப்பட்ட அந்த ஆங்கில புத்தகம் எல்லாம் அதில் எது சொல்லப்படுது என்றால் கதை மாந்தர்கள் எல்லோருமே அனிமல், விலங்குகள். ஆனால் கதையாடல் எதை பற்றியது, எந்த கருவை பற்றியது? மார்க்சிசத்தையும் அல்லது சோசியலிசத்தையும் அல்லது கேபிட்டலிசத்தையும் விமர்சனம் பண்ணுவதற்காக எழுதப்பட்ட புதினம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த கதையை நான் பொருத்தி பார்க்க விரும்புகிறேன். ஏன்னா இது வந்து என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை நம்மளுடைய அனைவருடைய வாசிப்பு அனுபவமாக நீட்சி கொண்டு போவது எது என்றால் வாசகர்கள் தான். ஆத்தர் எழுதி முடிச்சிட்டார், ஆனா இதை எடுத்துக்கொண்டு போவது யார் என்றால் வாசகர்கள் தான். அந்த வாசகர்கள் தான் இந்த புத்தகத்திற்கு உயிர் கொடுக்கிறார்கள். அதை ஆசிரியர்களும் ஒத்துக்கொள்வார் என்று நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட நிலையிலே இதை மூன்று விஷயங்களாக நான் பிரித்து பார்க்கிறேன். அந்த அளவுகோலை எங்கிருந்து எடுக்கிறேன் என்றால் பிரெஞ்சு கிரிட்டிக்ஸ், இலக்கிய கோட்பாட்டாளர்கள், ஒன்று டெயின் அன்னு, இன்னொன்று செயின்ட் போ அப்படின்னு ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரும் ஒரு இலக்கிய கோட்பாட்டை 20ஆம் நூற்றாண்டினுடைய ஆரம்பத்தில் தொடக்கத்தில் வெளியிடுகிறார்கள். என்ன என்றால், ஒரு இலக்கியத்திற்கான காரணிகளாக எது இருக்கிறது என்றால் ரேஸ். அந்த ரேஸ் இனம் சார்ந்த. அடுத்தது சோசியல் மெலியோ என்கிறார்கள். அந்த சமகால என்விரான்மெண்ட், சமூக சூழல், சமூக சூழலுடைய அந்த வீழ்ச்சியோ அல்லது எழுச்சியோ. மூன்றாவதாக மொமெண்ட் என்றார்கள். அது அந்த இண்டிவிஜுவல் ஆத்தருடைய அணுகுமுறை, அவருடைய மொழி, அவருடைய டெவலப்மெண்ட், அவருடைய மெச்சூரிட்டி, இதெல்லாம் தான் ஒரு இலக்கியத்தை அல்லது ஒரு நாவலை முழுமைப்படுத்துகிறது என்கிறார்கள். அப்படிப்பட்ட காரணிகளை இந்த ஆதனின் பொம்மையிலும் நான் காண்கிறேன். ஆக இது ஒரு உலக இலக்கியத்தில் தரத்திற்கு இதை பேச முடியும் என்பதுதான். ஏன்னா இதனுடைய தொன்மை ரேசியல், தமிழனுடைய தொன்மை பற்றி பேசுகிறது. தமிழனுடைய தொன்மை பற்றி இதுக்குள்ள இருக்கக்கூடிய சோசியல் மிலியூ என்னென்றால் அரசியலை பேசுகிறது. இன்றைய அரசியல் எப்படி ஆரிய இதுல ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார், அலைக்குடி, நிலைக்குடி என்று. இந்த மைக்ரேட்டட், அது எங்க திணை பொய்டிக்ஸ். ஏன்னா நான் திணை பொய்டிக்ஸ ஆங்கில கவிதைகளுக்கும் நான் பொருத்தி பார்த்து ஆராய்ச்சி பண்ண ஒரு மாணவன் நான்.
இந்த திணை குடிகளை அழகாக அங்க படம் பிடித்து இந்த அளவுக்கு சின்ன குழந்தைங்கள்ட்ட சொல்ல முடியுமான்னு தெரியல எனக்கு. ஏன்னா பொறுப்பு ரொம்ப வேணும். சொன்ன மாதிரி சிறுகதை சிறுவர்களுக்கான இலக்கியம் படைப்பதோ அதற்கான சின்டாக்ஸ் சொற்தொடரை அமைப்பதோ மிக கடினமான ஒன்று. ஏன்னா அவர்களுடைய ஷூ, அவர்களுடைய இடத்திலிருந்து நாம் அதை யோசிக்க வேண்டும். நானாக நான் எதையும் எழுத முடியாது சிறுவர்களுக்கு எழுதும்போது. அவர்களுடைய மனதிற்குள் புகுந்து நாம் எழுத வேண்டும். அதுல கூட வருது சில விஷயங்கள்லாம் வந்து இந்த மோர் மிளகா, தயிர் சாதம் அப்படிங்கிறதெல்லாம் கூட இந்த கான்டெம்பரனிட்டியையும் அந்த பழைய காலத்தையும் ஒன்னா இணைக்கக்கூடிய தொன்மையையும் ஒன்னா இணைக்கிறதுல இங்க சில பிழையாக கூட சொல்லலாம். அதை மிளகாய்ங்கிறது 16ஆம் நூற்றாண்டுல தான் நம்ம இந்தியாவுக்கே வருது. போர்ச்சுகீஸ் அதை கொண்டு வராங்க. அது லாட்டின் அமெரிக்கன் மெக்சிகோனுடைய ஆரிஜின் உள்ள இது. இங்க மிளகாய் இல்லை. ஆனா ரொம்ப கவனமாக அல்லது திறமையா அது இணைக்கிறார். சமகாலத்தையும் அந்த தொன்மையும் இணைக்கிறதுக்கு பயன்படுத்துற இடம் என்ன, அது மாதிரியானது. இந்த மாதிரி நிறைய குறிப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரியான திணை வகைகளை பற்றியும் திணைக்குடிகள்ல அந்த சம நீதியும், அந்த பையன் சொல்றான் ஆதன், அவனை பாலுவை வந்து டைம் மிஷின் மாதிரி பின்னாடி கூட்டி போயாச்சு. அவங்க வீட்டில் சாப்பிட கூப்பிடுறாங்க, போறாங்க. அவன் சொல்றான், இங்க எல்லாரும் எல்லார் வீட்லயும் சாப்பிடணும், நானே 4 நாள் கழிச்சு தான் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்னு. என்ன ஒரு மாதிரியான கம்யூனிச சிந்தனை இது! எந்த ஒரு பொது தன்மையை அங்க அழகாக சாதாரணமாக படம் பிடித்து காட்டுகிறார். எங்கு போனாலும் நான் சாப்பிட முடியும், எந்த வீடும் எனக்கு பிற வீடு அல்ல, யாவரும் கேளீர், யாவரும் கேளீர். ஆக இத்தனை சொந்தங்களுக்கு மத்தியில் அருமையான ஆதனின் பொம்மையையும் அதை எழுதிய எழுத்தாளர் திரு உதயசங்கர் அவர்களையும் இந்த அருமையான மேடையை அமைத்து இதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற திரு நெல்லைதேவன், கவிஞர் நெல்லைதேவன் அவர்களும் கவிஞர் மாரிமுத்து அவர்களையும் செல்வின் அவர்களையும் இப்படி அற்புதமான ஒரு கூட்டத்தை ஆரம்பித்து இன்னும் ஷெரீப் அவர்கள்லாம் வந்திருக்கிறாரு. நான் எனக்கு நிறைய தெரிந்த முகங்கள் நிறைய இருக்கிறாங்க, எல்லாரையும் சொல்ல முடியாது. அதனால எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி இப்படிப்பட்ட வாய்ப்பை அமைத்தமைக்காக தொடுவானம் குழுவிற்கும் முக்கியமாக என் மாணவன் சக்திக்கு நான் மறக்காமல் நான் சக்தியை நான் சொல்ல வேண்டும். மாணவன் சக்திக்கு அது ஒரு அவருடைய செயல், நான் இப்படி நினைக்கிறேன், அவருடைய செயல்லையும் அந்த செயல்ல அப்படி செயல் அந்த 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 நினைவு மறந்து செயலாற்றி கொண்டிருக்கிற அந்த தீரத்தை மெச்சி வாழ்த்தி வணங்கி யாவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.